கடந்த ஏழாம் தேதி தர்மபுரியிலே நடைபெற்றிருக்கிற சாதிய வன்முறை நம் அனைவரையும் மிகப்பெரிய பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதுதான் முதல் சாதி கலவரம் என்று சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ முறை எத்தனையோ இடங்களில் சாதி கலவரங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் இந்த தருமபுரியிலே நடைபெற்றிருக்கிற சாதி கலவரம் அல்லது சாதி ஆதிக்கத்தினரினுடைய மிக கடுமையான அந்த தாக்குதல் மற்ற எல்லா சாதிய வன்முறைகளையும் தாண்டி இன்னொரு புதிய செய்தியை உள்ளடக்கி இருக்கிறது. உலகத்திலே இருக்கிற எல்லா நாடுகளிலும் எல்லா சமூகங்களிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சமூகங்களும் இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற காரணத்தினாலே முரண்களும் மோதல்களும் இல்லாத சமூகங்களும் இல்லை. ஆனால் மேலை நாடுகளிலே இருக்கிற சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கும் அந்த முரண்களுக்கும் இங்கே இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் முரண்களுக்கும் இடையில் ஒரு நுட்பமான குறிப்பிடத்தக்க வேறுபாடு இருக்கிறது. மேலை நாடுகள் எல்லாம் வர்க்க முரண் கொண்டவை. ஆனால் இந்தியாவும் இந்தியாவை போன்ற நாடுகளிலும் உள்ள சமூகங்களில் இருக்கிற முரண் வர்ண முரண் என்று நாம் கூற வேண்டும். ஏழையும் பணக்காரனுமாக இருப்பது வர்க்க முரண் என்று சொன்னால், நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதி என்று சொல்லுகிற வர்ண முரண் இங்கே கூடுதலாக இருக்கிறது. இரண்டிற்கும் இடையிலும் கூட பாரதூரமான வேறுபாடுகள் இருக்கின்றன. வர்க்க முரண் என்பது நிலையானதன்று. இன்றைக்கு ஒரு வர்க்கத்தை சார்ந்திருக்கிற ஒருவன் தன் உழைப்பினால், முயற்சியினால், சில வேளைகளில் எதிர்பாராத வாய்ப்புகளினால் அவன் இன்னொரு வர்க்கமாக ஏழையாக இருக்கிறவன் பணக்காரனாக ஆகிவிட முடியும். ஆனால் இந்த வருண முரண் என்பது நிலையானது. அவன் சாகும் வரை நிலையானது. அவனுக்கு பின்னால் வருகிற அந்த தலைமுறையினருக்கும் கூட அந்த இடம் ஒதுக்கப்பட்டு அவன் எந்த வர்ணத்தில் பிறந்தானோ அந்த வர்ணத்தில் தான் அவனும் அவனுடைய தலைமுறையினரும் தொடர வேண்டும் என்கிற கொடுமை வர்க்க முரணில் கூட நாம் பார்க்க முடியாத ஒன்று. எனவே எந்த மாற்றத்துக்கும் உட்படுத்தி கொள்ள முடியாத, கடைசி வரையிலும் தாழ்ந்தவனாகவே இருக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு சமூக சூழலில் ஒரு மாற்றமும் எதிர்ப்பும் வருகின்றன. எது தங்களை மேலே உயர்த்தும் என்று எண்ணி பார்க்கிற போது, கல்வியும் பொருளாதார நிலையும் உயர்கிற போது இந்த வருணத்தினுடைய அடிப்படையான அடிமைத்தனம் மாறக்கூடுமோ என்கிற எண்ணம் எழுகிறது. ஆனால் இன்றைக்கு எல்லாம் பொய்யாக போயிற்று. நாம் பார்க்கிறோம், தாழ்த்தப்பட்ட ஒருவன் மிகப்பெரிய பணக்காரனாக ஆனாலும் கூட அவன் பெரிய வீட்டை கட்டிக்கொள்ளலாம். நகரத்திலே அல்ல, சேரியிலே தான் கட்டிக்கொள்ள முடியும். வீடு பெரிதாக இருக்கலாம், ஆனால் கட்டிக்கொள்ளப்படுகிற இடம் அதே சேரியாகத்தான் இருக்க வேண்டும். பணம் வந்துவிட்ட காரணத்தால் அல்லது படிப்பு வந்துவிட்ட காரணத்தால், படிப்பின் மூலமாக ஒரு பெரிய பதவி வந்துவிட்ட காரணத்தால் அவன் ஊருக்குள்ளே வந்துவிட முடியாது என்பதுதான் இன்றைக்கும் கிராமங்களிலே நிலவுகிற நிலை.
இன்றைக்கு தருமபுரியிலே நடந்திருக்கிற இந்த சாதிய வன்முறை இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. திடீரென்று ஆத்திரத்தில் நிகழ்ந்த மோதல் என்று அதை கூறிவிட முடியாது. மற்ற இடங்களிலே எல்லாம் ஏதேனும் ஒரு சிலை உடைக்கப்படுகிற போது அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் இழிவுபடுத்தப்படுகிற போது திடீரென்று அந்த சாதி கலவரங்கள் வெடிக்கும். ஆனால் இது திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு வன்முறை, ஆத்திரத்திலும் கோபத்திலும் நிகழ்ந்த வன்முறை அன்று. இது ஒரு முக்கியமான மாறுபாடு. இரண்டாவதாக, உயிர் சேதம் எதுவும் இல்லாமல் கவனமாக பார்த்து கொள்ளப்பட்டு உடைமைகள் அனைத்தும் நொறுக்கப்பட்டு அவர்களின் பாடப்புத்தகங்களெல்லாம் எரிக்கப்பட்டிருக்கின்றன தருமபுரியிலே என்பது எதை காட்டுகிறது என்றால், இது ஆத்திரத்திலே நிகழ்ந்த மோதல் இல்லை, பொருளாதார அடிப்படையிலும் கல்வி அடிப்படையிலும் தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னால் கொண்டு போய் தள்ளுவது என்கிற நோக்கத்தோடு நடைபெற்றிருக்கிற வன்முறையாக இருக்கிறது. ஏன் அப்படி அங்கே ஒரு வன்முறை நடந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இதை மிகுந்த ஆதங்கத்தோடும் ஆவேசத்தோடும் எதிர்கொள்ளுகிற அதே நேரத்தில் அறிவுபூர்வமாக இதற்கு உள்ளே இருக்கிற அந்த நுட்பமான செய்திகளையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய குடியிருப்புகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன என்றால் இத்தனை குடிசைகள் எரிந்து போயிருக்கின்றன என்றுதான் கணக்கு வரும். ஆனால் தருமபுரியிலே அடித்து நொறுக்கப்பட்ட வீடுகளில் ஒன்று கூட குடிசை இல்லை. எல்லாம் கட்டிடங்கள், சில மாடி கட்டிடங்கள், வாகனங்கள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன, மகிழுந்துகள், கார்கள் கூட கொளுத்தப்பட்டிருக்கின்றன. இது எதனை காட்டுகிறது என்றால், அந்த தாழ்த்தப்பட்ட அந்த மக்கள், அந்த பகுதியிலே வாழ்கிற மக்கள் பொருளாதார நிலையிலும் கொஞ்சம் உயர்வடைந்திருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அவர்களின் உழைப்பால், நீண்ட நெடுங்கால சேமிப்பால் அந்த பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி இன்னொரு இடத்திற்கு அவர்கள் வந்திருக்க கூடும். அது ஒரு மார்க்சியமும் பொதுவுடைமை சித்தாந்தமும் வேரூன்றி இருந்த மண் அந்த ஊர். அங்கேதான் உள்ளே நுழைகிற போது அப்பு பாலன் போன்ற போராளிகளின் சிலைகள் உயர்ந்தோங்கி நிற்கின்றன. எனவே பொதுவுடைமை தத்துவம் அந்த மண்ணிலே வேரூன்றி தாங்கள் உழைக்க வேண்டும், தங்கள் வர்க்கத்திலும் தாங்கள் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டு அவர்கள் ஓரளவுக்கு பொருளாதார நிலையிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மற்ற எங்கும் நடைபெறாத ஒரு கொடூரம் தருமபுரியிலே நடைபெற்றது என நான் எதை குறிப்பிட்டேன் என்றால், இந்த தருமபுரியிலே முதலில் உள்ளே வந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். உள்ளே வந்தபோது வீட்டில் இருந்த சில பெண்கள் உயிருக்கு அஞ்சி ஊரை விட்டு ஓடிவிடுகிறார்கள்.
உள்ளே வந்த பல்லாயிரக்கணக்கானவர்கள் முதலில் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அங்கு இருக்கிற பொருளை எல்லாம் உடைத்து, அந்த பீரோவை உடைத்து உள்ளே இருக்கிற நகையை, பணத்தை, பட்டுப்புடவையை முதலில் எடுத்துக்கொண்டு பிறகுதான் வீட்டை கொளுத்தி இருக்கிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. ஆத்திரத்தில் ஈடுபட்டு ஒரு கொலை கொள்ளை முயற்சியில் ஈடுபடுகிறவன் எவனும் பணத்தை முதலில் எடுத்துக்கொண்டு பிறகு சேதத்தை உண்டாக்க மாட்டான். எனவே பணம் நகையெல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள் என்கிற போது மிக கவனமாக அவர்களினுடைய பொருளாதாரத்தை கவர்ந்து கொண்டு பொருளாதார நிலையிலும் அந்த மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது என்கிற நோக்கம் அவர்களுக்கு இருப்பது புரிகிறது. அடுத்ததாக எல்லா வீடுகளிலும் இருந்த பாட புத்தகங்கள் கவனமாக போட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே செல்வ நிலையிலும் கல்வி நிலையிலும் அந்த மக்களை அழித்து விடுவது, இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னால் தள்ளிவிடுவது என்பது அந்த திட்டமிட்ட தாக்குதலினுடைய ஒரு நோக்கமாக இருந்திருக்கிறது. தாழ்த்தப்பட்டவன், சமூகத்திலே கடைநிலையிலே வைக்கப்பட்டவன், தங்களால் என்றென்றைக்கும் அடிமைகளாக ஆக்கப்பட்டவன் இன்றைக்கு கல்வி கற்று வளர்ந்து, கல்வியால் தொழில் பெற்று, தொழிலால் செல்வம் பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுக்கு சமமாக வருவதா என்கிற ஒரு பொறாமை உணர்ச்சியும் அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவை அனைத்திற்கும் எது காரணமாக சொல்லப்படுகிறது என்றால், காதல்தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு பேர் காதல் வயப்பட்டதால் அந்த பெண்ணினுடைய தந்தை அவமானப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்து போய்விட்டார் என்றும், அதன் காரணமாகவே இந்த கலவரம் மூண்டது என்றும் கூறுகிறார்கள். இந்த செய்திகள் பல பிழையானவையாக இருக்கின்றன. இந்த செய்தியால் ஆத்திரப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளுகிற எந்த ஒரு தந்தையும் இருபது நாள் இருபத்தைந்து நாட்களுக்கு பிறகு அந்த முடிவை மேற்கொள்ள மாட்டார். எனவே எதுவுமே உடனடியாக ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அந்த தந்தையின் மரணத்தையும் கூட புலன் விசாரணை செய்ய வேண்டிய நிலையில்தான் இருக்கிறோம் என்பதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே காதலை காரணம் காட்டி இன்னமும் காதலுக்கு எதிராக ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. தருமபுரியை பார்த்தபோது நமக்கு தோன்றுகிற எண்ணம் என்ன என்றால், சிங்களர்கள் தமிழர்களை அடித்து கொன்றார்கள் என்று சொல்லுவதற்கு, அதற்கு போராடுவதற்கு இனிமேல் நமக்கு ஏதாவது தகுதியும் யோக்கியதையும் இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம். நம் சொந்த சகோதரனை, நம் தாய்மொழி தமிழை பேசுகிறவனை, ஏறத்தாழ நம்மை போலவே ஒரு உழைப்பாளியை சாதிய மனோபாவத்தின் காரணமாக அடித்து நொறுக்கி விடுகிறவர்களாக நாம் இருந்தால் நாகரிகம் பற்றியும் மனிதநேயம் பற்றியும் பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் நமக்கு இல்லை என்பதைத்தான் இவை எல்லாம் நமக்கு காட்டுகின்றன. பிறகு அடுத்ததாக என்ன வந்திருக்கிறது என்றால், காதல் திருமணங்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு அது தோல்வியில் தான் முடிகிறது. காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியாக வாழவில்லை, எனவே காதலே வேண்டாம் என்று சொல்லுகிற நிலைமை இன்றைக்கு வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், நிலநடுக்கம் வருகிறது, வீடுகள் இடிந்து போய்விடுகின்றன, அதனால் இனிமேல் வீடுகளே வேண்டாம், கட்டக்கூடாது, நாம் நடுத்தெருவிலே தான் வாழ வேண்டும் என்று யாராவது சொல்லுவார்களா? காதல் என்பதிலே ஏற்பட்டிருக்கிற பிழைகள் இருக்குமானால் அவை சரி செய்யப்பட வேண்டியவை. நாம் கேட்கலாம், காதல் திருமணங்களிலே மட்டும்தான் இந்த சிக்கல்கள் வருகின்றனவா? இன்றைக்கு மன முறிவு கேட்டு நீதிமன்றத்துக்கு வருகிற அத்தனை பேரும் காதல் திருமணம் செய்தவர்களா? பெற்றோர்கள் பார்த்து ஏற்பாடு செய்த திருமணங்களில் எந்த பிழையும் இன்றைக்கு வரைக்கும் ஏற்படவே இல்லையா? அல்லது இது அதிகம் அது குறைவு என்றெல்லாம் யார் கணக்கெடுத்தார்கள்? எப்போது அந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? எனவே காதலுக்கு எதிராக கை தூக்குவது என்பது சாதிக்கு ஆதரவாக நிற்பது என்பதுதான் அதற்கான உள்ளடக்கமான பொருள். காதல் என்பது இருக்கிறதே, அது சாதியை அறுக்கும் வாள் என்றுதான் அண்ணல் அம்பேத்கர் கூறினார். சாதியினுடைய இருப்பு அகமணத்திலும் பழக்க வழக்கங்களிலும் தங்கியிருக்கிறது என்பது அண்ணல் அவர்களினுடைய ஆழமான ஆய்வின் வெளிப்பாடு. அகமணம் என்பது ஒரே சாதிக்குள்ளேயே நடந்து கொண்டிருக்கிற திருமணம். எனவே இந்த சாதியை உடைக்க வேண்டுமானால் சாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெற வேண்டும் என்பதுதான் ஐயா Periyar அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் முன்னெடுத்த புரட்சிகரமான முழக்கங்கள். அதுதான் இன்றைக்கும் திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடுகளிலே ஒன்றாக இருக்கிறது. எனவே இப்போது எங்கே வந்து நாம் நிற்கிறோம் என்றால், ஒரு பக்கத்திலே இந்த சாதி கலவரம், மேலோட்டமாக பார்த்தால் திராவிட இயக்க எதிர்ப்பு என்று ஒரு முழக்கம் வருகிறது. யாரெல்லாம் சாதியத்தை ஆதரிக்கிறார்களோ, யாரெல்லாம் பார்ப்பனியத்தின் அடிவருடுகளாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு திராவிட இயக்க எதிர்ப்பு என்கிற ஒன்றை முன்னெடுக்கிறார்கள். அதற்கான அடிப்படை காரணம், திராவிட இயக்கம் என்பது மொழி இன உணர்வை மேம்படுத்தியது என்பதோடு மட்டுமல்லாமல் சமூக நீதிக்காகவும் பகுத்தறிவுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம். எனவே திராவிட இயக்கத்தை எதிரியாக காட்டினால்தான் சாதியத்தை காப்பாற்ற முடியும் என்கிற நிலை இன்றைக்கு வந்துவிட்டது என்பதைத்தான் தருமபுரி தெள்ள தெளிவாக காட்டுகிறது. அதனாலே தான் நான் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது கூட குறிப்பிட்டேன், இது தலித்து மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடப்பட்டிருக்கிற அறைகூவல் சவால் இல்லை, இது திராவிட இயக்கங்களுக்கு விடப்பட்டிருக்கிற அறைகூவல் என்று நான் கூறினேன். எனவே இந்த சாதிய வன்முறையை எதிர்த்து திராவிட இயக்க உணர்வுடையவர்கள், மனிதநேய பற்றாளர்கள், ஜனநாயக சிந்தனை கொண்டவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டிய கட்டம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதிலே நடக்கிற இன்னொரு சூழ்ச்சியையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை தாக்கியவர்கள் வெறும் வன்னியர்கள் மட்டுமில்லை, செட்டியார்கள் இருக்கிறார்கள், நாடார்கள் இருக்கிறார்கள், பிற சாதியினரும் இருக்கிறார்கள், பிற கட்சியினரும் இருக்கிறார்கள் என்று சொல்லுவதன் மூலம் அவர்கள் எதை குறிக்க விரும்புகிறார்கள் என்றால், இது தலித்துகளுக்கு எதிரான கூட்டணி என்பதை குறிக்க விரும்புகிறார்கள். பாருங்கள், ஒரு நூற்றாண்டில் நம்முடைய சமூக சிந்தனைகள் எப்படி மாறி இருக்கின்றன.
ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு தொடங்கிய திராவிட இயக்கம் என்பது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்றுதான் அறியப்பட்டது. அதாவது அனைவர் மீதும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிற பார்ப்பனருக்கு எதிராக பார்ப்பனர்கள் அல்லாதவர்கள் அனைவரும் ஒருங்கு கூடிய நான் பிராமின் மூவ்மெண்ட் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நான் தலித் மூவ்மெண்ட் என்கிற ஒன்றை கட்டுவதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். மேலே இருக்கிறவனை எதிர்த்து கீழே இருக்கிற அனைவரும் ஒன்றுபடுவது இயற்கை. அத்தனை பேருக்கும் கீழே அத்தனை பேராலும் நசுக்கப்பட்டிருக்கிற ஒருவனை எதிர்த்து மேலே இருக்கிற அனைவரும் ஒன்றுபடுவது என்று சொன்னால் இதுதான் உலகத்தினுடைய உச்சபட்சமான அநீதி என்று நாம் சொல்ல வேண்டும். எனவே மோதல் இனி தவிர்க்க இயலாது. மோதல் என்றால் நான் வன்முறை மோதல் என்கிற பொருளிலே குறிப்பிடப்படவில்லை. அது கருத்து மோதலாக இருக்கலாம். அந்த கருத்தியல் மோதலிலிருந்து தொடங்குகிற வாழ்க்கை போராட்டமாக இருக்கலாம். இரண்டு பிரிவுகள் என்று வந்ததற்கு பிறகு அந்த இரண்டு பிரிவுகள் எப்படி இருக்க வேண்டுமென்றால், சாதியை ஆதரிக்கிறவர்கள் ஒரு பக்கம், சாதியை எதிர்க்கிறவர்கள் மறுபக்கம் என்கிற நிலையை நோக்கி எல்லோரும் அணி திரட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இனிமேல் நடுநிலை என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்கு இங்கே வேலை இல்லை. நீங்கள் எந்த பக்கம் என்பதை வெளிப்படுத்தியாக வேண்டும். எந்த பக்கம் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. நான் சார்ந்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் தெளிவாக, உறுதியாக, அழுத்தமாக சொல்லுகிறேன். நாங்கள் எப்போதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம், தாழ்த்தப்பட்டோரின் பக்கம், இன்றைக்கு தொடுக்கப்பட்டிருக்கிற சாதிய தாக்குதலுக்கு எதிரான சாதி மறுப்பாளர்களின் பக்கம். இப்படி தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள், ஈழ ஆதரவு பேசுகிறவர்கள், பொது உடைமை பேசுகிறவர்கள் அத்தனை பேரும் தங்களின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும். மீண்டும் இது திராவிடமா சாதியமா என்கிற இடத்துக்கு வந்திருக்கிறது. நான் ஒரு தொலைக்காட்சியிலே சொன்ன அந்த வரிகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். திராவிடம் வெல்லும், சாதியம் வீழும்.